நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான மாங்காய் பருப்பு தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் சீசன் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, பருப்பு செம்ம ருசியாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான மாங்காய் பருப்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் அரைக்கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே துவரம் பருப்பை ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் அப்படியே வறுத்து விட்டுக்கலாம். துவரம் பருப்பை இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும்போது பருப்பு ரொம்ப குலையாம நல்லா மலர்ந்து நமக்கு வெந்து கிடைக்கும். இப்ப பாருங்க, பருப்பை ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வறுத்துட்டேன். வறுத்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். வறுத்த பருப்பை இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டேன். நீங்க தனியா ஒரு பாத்திரத்துக்கு மாத்தி கூட வாஷ் பண்ணிக்கலாம். எந்த கப்ல நம்ம பருப்பு அளந்தமோ அதே கப்ல மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். பருப்பு அப்படியே ஊறி வரட்டும். நான் ஸ்டவ் ஆன் பண்ணல, ஆஃப்ல தான் இருக்கு. பருப்பு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறுறதுக்குள்ள மாங்காயை நம்ம வெட்டி எடுத்துக்கலாங்க. நான் இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல இருக்கிற மாதிரி மாங்காய் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம எடுத்திருக்கிற பருப்போட அளவுக்கு புளிப்பு சரியா இருக்கும். சப்போஸ் நீங்க புளிப்பு கம்மியா சாப்பிட்றவங்களா இருந்தா நீங்க பாதி மாங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப மாங்காயோட தோலை சீவி எடுத்துக்கலாங்க. மாங்காயோட தோலை இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துட்டேன். மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். மாங்காயை இந்த மாதிரி ரொம்ப பெரிய சைஸ்ல இல்லாம மீடியம் சைஸ்ல கட் பண்ணி வச்சுட்டேன். இப்ப நம்ம எடுத்திருந்த அரைக்கப் பருப்புக்கு பாருங்க, அளந்து எடுக்கும் போது அரைக்கப்புக்கும் கொஞ்சம் அதிகமா மாங்காய் வந்து கிடைச்சிருக்கு. இந்த அளவு நமக்கு புளிப்பு வந்து சரியா இருக்கும். சப்போஸ் நீங்க புளிப்பு அதிகமா விரும்ப மாட்டீங்கன்னா கரெக்டா அரைக்கப் அளவுக்கு மாங்காய் மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம மாங்காய் இருக்கட்டும். நம்ம பருப்பும் பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். பருப்பு பாருங்க நல்லா ஊறி இருக்கு. இப்ப இதுலயே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காவை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். இப்ப பாருங்க, நான் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டேன். பருப்பு நல்லா சாஃப்டா வந்திருக்கு. ரொம்ப குலையாம ரொம்ப பருப்பாவும் இல்லாம கரெக்டா நம்மளுக்கு வெந்திருக்கு பாருங்க. லைட்டா அப்படியே அந்த கரண்டி வச்சே மசிச்சு விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க மத்துல கூட மசிச்சு விட்டுக்கலாம். பருப்பு ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். சட்டியில ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே மூணு பச்சை மிளகாவை ரெண்டா கீறிட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சாறு பல்லு பூண்டை அப்படியே தட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. நான் தோல் உரிக்காமையே சேர்த்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கிக்கலாங்க. இதோடவே அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டேன். வெங்காயமும் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்ச பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க.
பருப்பு சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாங்காய் பருப்பு கொஞ்சம் கெட்டியா இருந்தா சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு தண்ணியா வேணும்னாலும் நீங்க தண்ணியா செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே அப்படியே பருப்பை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாங்க. ரொம்ப தளதளன்னு கொதிக்காம மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. பாருங்க, மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே நான் விட்டுருந்தேன். பருப்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. பருப்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதான், நம்ம பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். செம்ம டேஸ்டியான மாங்காய் பருப்பு சூப்பரா தயாராயிடுச்சுங்க. சுட சுட சாதத்தோட இந்த மாங்காய் பருப்பு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம அல்டிமேட்டா இருக்கும். அப்பளம் வடம் வச்சு சாப்பிடவே அவ்வளோ அருமையா இருக்குங்க. கண்டிப்பா இந்த டேஸ்டி அண்ட் சிம்பிளான மாங்காய் பருப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.